ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். தொடர்ந்து நாம் யோவான் பதினேழாம் அதிகாரத்தை வாசிக்கும்படி தினமும் ஒரு வசனத்தை தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் நாம் பதினொன்றாம் வசனத்திற்கு நேராக கடந்து வந்திருக்கிறோம். யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது: நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள், நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாயிருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொள்ளும். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கொடுத்த உன்னதத்திலிருந்து தோன்றின நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய பிதாவாகிய தேவனோடு கூட இந்த யோவான் பதினேழாம் அதிகாரத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார், அதாவது உரையாடுகிறார். அப்பொழுது சில காரியங்களை அவர் வெளிப்படுத்துகிறார். அப்படி அவர் சொல்லிக் கொண்டு வரும்போது இந்த பதினொன்றாம் வசனத்திலே சொல்லுகிற காரியத்தை நாம் சற்று கவனிப்போமானால், நான் இனி உலகத்தில் இரேன், ஆனால் இவர்கள், அதாவது இந்த ஜனங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அவராலே மீட்டுக் கொண்ட ஜனம் ஒருபுறம், அவரை ஏற்றுக்கொள்ளாத ஜனம் ஒருபுறம், அவரை அறியாத ஜனம் ஒருபுறம், இப்படி இந்த உலகத்தின் ஜனங்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். நான் உம்மிடத்திற்கு வருகிறேன், ஆனால் இவர்கள் இங்கே இருக்கிறார்கள். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு கொடுத்தவர்கள் நாம் ஒன்றாயிருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்து நிமித்தம் காத்து கொள்ளும். எனக்கன்பானவர்களே, இந்த வார்த்தையை படிக்கும்போது நம்முடைய இருதயத்தில் இந்த தேவனாகிய கர்த்தர், அவர் அனுப்பின நம்முடைய இரட்சகர் இயேசுவானவர் எப்பேற்பட்ட அன்பை உடையவர் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த உலகத்துல நாம் மனிதர்கள் மேல், அதாவது பிள்ளைகள் மேல், தகப்பன் மேல், கணவர் மேல், யாரோ ஒருவர் மேல் நாம் அக்கறை உள்ளவர்களாய் அவர்களை பார்த்து கொள்ளவும், அவர்களை பேணி காக்கவும், அவர்களுக்கு தேவையான பொருட்களை அவர்களுக்கு கொடுத்து உதவும்படியும் நாம் இருதயத்தை உடையவர்களாய் காணப்படுவோமானால், இந்த இடத்துல நம்முடைய இயேசுவானவர் நம்முடைய பிதாவை நோக்கி, இவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள், இவர்களை உம்முடைய நாமத்து நிமித்தம் பாதுகாத்துக் கொள்ளும், அதாவது காத்து கொள்ளும்.
நித்தம் காத்துக்கொள்ளும், ஒவ்வொரு நிமிடமும் காத்துக்கொள்ளும், இவர்களுடைய ஆபத்துக்கு இவர்களை விலக்கி காத்துக்கொள்ளும். இவர்களுக்கு இந்த இடத்துல வாழ தெரியாது, இவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாதவர்கள், இவர்கள் எல்லாவற்றையும் கேள்விப்பட்டதை வைத்தும் உணர்ச்சி வசப்பட்டும் செய்து விடுவார்கள். இவர்கள் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். இதோ தேவனாகிய கர்த்தாவே, இவர்களுடைய எல்லாவற்றையும் நீர் காத்து கொள்ளும் என்று நம்முடைய இரட்சகரும் நம்முடைய மீட்பருமாகிய நம்முடைய தகப்பனாகிய இயேசுவானவர் பிதாவை நோக்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறார். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல நாம சற்று சிந்திக்க வேண்டிய காரியம், அவர் இந்த உலகத்திற்கு எதற்காக கொடுக்கப்பட்டார் என்ற அந்த நோக்கத்தை அவர் அறிந்திருக்கிறார். அவர் தேவனுடைய வார்த்தையின்படி நடந்தார், தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்தார். அவர் ஆவியிலே நிறைந்தவராய், ஆவியானவரை பெற்றுக்கொண்டவராய் நித்தமும் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். மாம்சத்தை கட்டுப்படுத்தினார், ஆவியிலே ஜெயம் எடுத்தார், ஆவியானவருடைய உதவியை பெற்றுக்கொண்டார், எல்லாவற்றையும் செய்தார். இப்பொழுது அவர் இந்த உலகத்திலிருந்து எடுத்து கொள்ளப்படும் நாள், அதாவது தன்னுடைய மரணத்திற்கு நேராக அவர் கடந்து வந்திருக்கிறார். இந்த இடத்துல நாம சற்று கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், இயேசுவினிடத்தில் இருந்த நம்பிக்கை. இந்த இடத்துல இயேசுவானவர் சொல்லுகிறார், நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். அவர் மரிக்க போகிறது அவருக்கு நன்றாய் தெரியும். அவர் சிலுவையில் அறையப்பட்டு ஜீவனை விடப்போகிறதும் நன்றாய் தெரியும். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் மேல் அவர் வைத்திருந்த அந்த நம்பிக்கை, நான் உம்மிடத்திற்கு வருகிறேன், இவர்கள் இந்த இடத்துல இருக்கிறார்கள், இவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொள்ளும், காரணம் நீர் எனக்கு தந்தவர்கள். இன்றைக்கும் இந்த செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, நீங்கள் தேவனாகிய கிறிஸ்துவின் அன்பை பெற்றவரா? நீங்கள் ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றவரா? நீங்கள் மட்டும் பெற்றுக்கொண்டதனால் என்ன பிரயோஜனம்? நம்முடைய இயேசுவானவர் எல்லாரும் ரட்சிக்கப்படும்படி பொறுமையோடு காத்திருக்கிறாரே. உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை அவர்கள் ரட்சிக்கப்படும்படி நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? இந்த இடத்துல நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உம்முடைய நாமத்து நிமித்தம் அவர்களை காத்து கொள்ளும் என்று வேண்டுகிறாரே. எத்தனை பேர் இன்றைக்கு அப்படிப்பட்ட மனதை உடையவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஒரு சின்ன காரியம் அல்லது தவறு செய்துவிட்டால் அவர்கள் இல்லாமற் போக வேண்டும் என்று நினைக்கிற இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் தனக்கு எதிராய் செய்த ஜனங்களை பார்த்து அவர்களுக்காக பிதாவினிடத்தில் இவர்களை மன்னியும் என்று சொன்ன இயேசு எப்பேற்பட்டவராய் காணப்படுகிறார். அவர் எப்படிப்பட்ட இருதயத்தை அன்பை உடையவராய் காணப்படுகிறார். இன்றைக்கும் உங்கள் வசம் கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளை, பிள்ளைகளை, தகப்பனார், தாயார், சகோதரர்கள், மனைவி, இப்படி ஏதோ ஒரு காரியத்தை அவர் சமூகத்தில் கொண்டு சேர்க்கும் வரை நீங்கள் அதற்காக பிரயாசப்படுங்கள்.
பிரயோஜனமான காரியத்தை தேவ வார்த்தையின்படி தேவனுடைய செயல்களை செய்து தேவன் விரும்புகிற பிரகாரம் தேவனாகிய கர்த்தர் முன்னிலையில் நீங்கள் அமர்ந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். உங்களோடு இருக்கிறவர்களை அவருடைய நாமத்தை கொண்டு காத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தின் அதிபதி கர்ஜிக்கிற சிங்கத்தை போல எப்பொழுது எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி அலைகிறான். மூர்க்கத்தை, சண்டையை, பிரச்சனையை, எரிச்சலை, இப்படி ஏதோ ஒரு காரியத்தை அவன் உண்டு பண்ணி கொண்டிருக்கிறான். ஒருவருக்கு ஒருவர் சமாதான குலைச்சலை ஏற்படுத்துகிறான். குடும்பத்திலே சமாதானமின்மை, குடும்பத்திலே பொருளாசை, ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படுகிறதில்லை. இப்படிப்பட்ட காரியத்தை அவன் செய்து வருகிறான். இந்த இடத்துல நாம் இயேசுவின் உதவியை நாடாமல் நம்மால் வாழ முடியாது. அந்த இயேசுவை நாடுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை அவர்களை காத்து கொள்ளுங்கள். உங்களுடைய கை பலத்தினால் அல்ல, உங்களுடைய ஞானத்தினால் அல்ல, என் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே நீங்கள் காத்துக் கொள்ளுங்கள். அவர் நமக்காக தன் ஜீவனை கொடுத்தார், வேதனை அடைந்தார், ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டார், அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை போல் சிலுவையை சுமந்து கொண்டு போனார். அவர் நல்லவர், அவர் ஒரு பாவமும் அறியாதவர், அவர் நன்மை செய்கிறவர், அவர் நம் இரட்சகர், நம்முடைய மீட்பர். அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள். உங்களோடு கூட இருக்கிறவர்களை அவருடைய நாமத்தினால் காத்துக் கொள்ளுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.